Hello friends, welcome to Archanasdeliciousrecipes. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ப்ளம் கேக் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த ப்ளம் கேக் பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ப்ளம் கேக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நட்ஸு, டியூட்டி ஃப்ரூட்டி இதெல்லாம் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம இன்றைக்கி கேஷ்யூ கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கூடவே கொஞ்சமாக பாதாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதே போல் செரியும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்த திராட்சை எடுத்து வச்சுருக்கோம். கூடவே கொஞ்சமாக டியூட்டி ஃப்ரூட்டி எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லா கலர்லேயும் மிக்ஸ் ஆகிருக்கு. அதே போல் கொஞ்சமாக வெள்ளரி விதையை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து ஒரு ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இது போல் கலந்துகிட்டே இருங்க. அதாவது இந்த சர்க்கரையில் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படியே ட்ரையாக வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது சர்க்கரை வந்து கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிக்கும். பாருங்கள், சர்க்கரையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா இது போல் கலந்துகிட்டே இருங்க. கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா எல்லா சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி இது போல் தேன் கலரில் நல்லா மாறிடும். இந்த சமயத்தில் நம்ம ஒரு டம்ளர் அளவு சுடுதண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணியும் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த நட்ஸு அண்டு டியூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு, நல்லா வெந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து வச்சிருங்க, நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் 2 சின்ன சின்னதாக பட்டை சேர்த்துக்கலாம். கூடவே 5 ஏலக்காய், அதே போல் கூடவே 5 கிராம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா திரும்பவும் அரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவை சேர்த்ததுக்கப்புறம் கூடவே அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு, இது மூணையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரை மூடிட்டு இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் அரை கப் அளவு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு சல்லடையை வச்சுட்டு அதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதில் டியூட்டி ஃப்ரூட்டி அண்டு நட்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிக்சரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ப்ளம் கேக்கு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக தான் இருக்கணும், தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ரவுண்டு கேக் டின் எடுத்திருக்கோம். அதில் கொஞ்சமாக ஆயில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதில் அடியில் மட்டும் பட்டர் ஷீட் வச்சுருக்கோம். வச்சதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்த மாவை வந்து இந்த கேக் டின்னில் சேர்த்துக்கலாம். மாவு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இது போல் நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. டேப் பண்ணதுக்கப்புறமா இதை நம்ம இன்றைக்கி ஓவனில் தான் பேக் பண்ணி எடுக்க போகிறோம். ஓவனில் பார்த்தீங்கன்னா 180 டிகிரி செல்சியஸில் 35லேருந்து 45 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நடுவில் நடுவில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளோட கேக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இந்த கேக் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அன்மோல்டு பண்ணிடலாம். கேக் வந்து நல்லா ஆறிடுச்சு, இப்போ அன்மோல்டு பண்ணிடலாம். இப்போ நம்ம மேலே இருக்கிற பட்டர் ஷீட்டை மட்டும் எடுத்துடலாம். பட்டர் ஷீட்டை எடுத்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட ப்ளம் கேக் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக ரெடியாகி வந்துருச்சு. இந்த ப்ளம் கேக் செய்யறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதுக்கு அதிகம் பொருள் இருக்கணும்னு அவசியமே இல்லை. அதாவது நம்ம வீட்டில் வெறும் நட்ஸ் மட்டும் இருக்குன்னா அதை வச்சு மட்டும் செய்யலாம். டியூட்டி ஃப்ரூட்டி இதெல்லாம் எதுவும் இல்லைனாலும் பரவாயில்லை, எந்த பொருள் இருக்குதோ அந்த பொருளை வச்சு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, கிளிக் பண்ணுங்கள். பாய் பாய், see you. அனைவருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ்.